ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்யதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவி நம பிருத்திவ்யே நமः. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 463வது வார வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள் தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் ஆத்ம சப்த விசாரம் பார்த்துட்டுருக்கோம். நம்மை நாம் அறிவோம், இதெல்லாம் பொது தலைப்பு. இந்த தடவை சாலோகாத்மா, சாலோகம் ஆத்மாங்கிற சப்தம் தான் பார்த்துட்டுருக்கோம். சாலோகம் அப்படின்னு சொன்ன உடனேயே நம் நினைவுக்கு வருவது என்னென்னா, சைவ சித்தாந்தம் சொல்லுகிற 4 வகை முக்தி கோட்பாட்டில் ஒரு கோட்பாட்டுக்கு சாலோகம் என்று பெயர். அந்த சாலோகத்திற்கும் இப்பொழுது சொல்லக்கூடிய சாலோகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. முதல்ல அந்த விஷயத்துக்கு வந்துடும். இப்போ நான் ஆன்மாவை பற்றி எடுத்துறது எந்த சமயத்துக்கூடையும் என்ன சமயங்கிறது தேவதைகளை மையமாக வச்சு வரதை பற்றி நான் சொல்கிறேன் இப்போ. அதனால் வெறும் ஆத்மசப்த விசாரம் தான் பண்ணுறேன். அப்புறம் எதுக்கு அந்த பேரை கொடுக்குறேள்? சம்சயமான ஒரு விஷயத்த நேரடியாக கொடுக்க வேண்டியதானே. இப்போது சாதாரணமாக சொல்கிறேன் பாருங்களேன், ஹரி அப்படின்னு ஒரு சப்தம் இருக்குது, அது விஷ்ணுவையும் குறிக்கும். ஹரி அப்படின்னா மஞ்சளையும் குறிக்கும். ஹரிதம் மஞ்சள் நிறையா இருக்குது. ஹரி சப்தத்துக்கு நிறையா பொருள் இருக்குது. பின்ன ஏன் அதை அப்படி கொடுப்பானே, அதுக்கு தெளிவான சப்தம் கொடுத்துருக்கலாமோ இல்லையோ அப்படின்னா அந்த சாஸ்திரத்தில் அதை தான் கொடுத்துருக்கா. ஆனால் அவள் வேறு பொருளில் சொல்கிறாள். என்னென்னா ச அலோகம், ச அலோகம், அது ரெண்டும் ஒன்றா சேரும்போது சாலோகம் அப்படின்னு ஆகிடும். சங்கிறது உடன் அர்த்தம். சன்னா கூட, உடன், இணைந்து, சேர்ந்த அப்படின்னு அர்த்தம். லோகம்னா இந்த உலகம், இந்த உலகம். இப்போ ஆத்மாவை பற்றி நம்ம சொல்கிறோம். இப்போது சாஸ்திரங்கள் சில விஷயத்தில் என்ன சொல்கிறதுனா, இறந்தவன், அதாவது இறந்த பிறகு பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய 7 உலகங்கள் சொல்கிறா. நரகம், சொர்க்கம், திருப்பியும் அடுத்த பிறப்பு, அது மாதிரி ஒரு சில உலகங்களை இறந்தவர்கள் அடைகிறார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதல விதல சுதல தலாதல பாதாள அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. புவியேழும் பூத்தவளே அப்படின்னு சொல்கிறார் அபிராமி பட்டர். ஈரேழ் 14 உலகமும் பூத்த உந்தீம்பர் ஒரு இடத்துல. அதனால் பிற பிற இடங்கள் உலகங்கள் இருக்குது, அங்கே ஆன்மாக்கள் இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காளே. இந்த இடத்துல சாலோகாத்மா அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா இந்த உலகத்திலேயே இருக்கிறத குறிக்கிறது. என்னது? இந்த உலகத்திலே உடலை நீத்த பிறகும் இந்த உலகத்தையே இந்த உலகத்திலேயே இருக்கிறது அப்படின்னா, இப்போ நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், உடலை நீத்துட்டா உயிர் மேல் நோக்கி போயிடும், அது எப்படி இங்கே இருக்கும் அப்படின்னா, அப்படி இருக்குன்னு சொல்கிறது ஒரு சமயம். அப்படி நம்ம எடுத்துட்டால் அப்படின்னா இறந்த பின்பு அவளுக்கான எந்த அடையாளமும் பறிக்கப்படும், உடம்பெல்லாம் சுத்தமாக இல்லாத போயிடும், அதை நம்ம எரிச்சிருவோம் இல்லை புதைச்சிருவோம், அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அப்போ வெறும் ஆன்மா, அந்த ஆன்மாவுக்கான அடையாளம் தான் உடல். அந்த உடலின்றி தன்னை ஒரு ஆன்மா பிறருக்கு உணர்த்தவோ உணரவோ முடியாது. இப்படி தானே எல்லா ஆன்மாக்களுக்கும் ஒரு பொதுவான நிலை. ஆனால் எந்த ஆன்மாவானது இந்த உடலின்றி தன்னை பிறருக்கு உணர்த்தவும் பிறர் உணர்வுகளை தான் அறியவும் வல்லதாக இருக்கிறதோ அந்த ஆன்மாவிற்கு சாலோகாத்மான்னு பேர். புரியுதா? சரி, அப்படி உணரக்கூடிய ஆன்மா இருக்கா அப்படின்னா இந்த குலதெய்வம் எல்லாம் அந்த சாலோகாத்மா தான். குலதெய்வம்னு ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அது என்னது? சாலோகாத்மா. அது என்னன்னா இந்த உலகத்தில் இருக்கு அலோகம். ஆனால் இந்த ஆ போட்டால் ஆபத்து, அசத்தியம் அப்படின்னா பொய்ன்னு அர்த்தம், சத்தியம் அப்படின்னா உண்மை. முன்னாடி ஒரு ஆ போட்டால் அதோட விருத்தமாக என்ன பண்ணி விட்டுருது, இந்த உலகத்தில் இருந்தும் இந்த உலகத்தில் இல்லாததனால் அலோகம் என்பது பேர், அத்தியந்தாபாவம்னு சொல்லுவாங்க. ரொம்ப நெருங்கின தொடர்பு. இப்போ இந்த குலதெய்வத்தை தான் இந்த சாலோக ஆத்மான்னு சொல்கிறோம். இப்போ இந்த குலதெய்வம் சாலோக ஆத்மான்னு சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, இறந்தவர்களுக்கு நமக்கு உண்டான கால கணக்கு வராது.
நம்ம உயிரோடு இருக்கிற கால கணக்குங்கிறது வருட கணக்கு. நாள், ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். இப்போ 60 நாழி 59 நாழிலாம் நம்ம பஞ்சாயத்தில் போட்டிருப்போம். ஆனால் அந்த கணக்கெல்லாம் நம்ம ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். நம்ம ஒரு உலகியல்ல எல்லாருக்கும் புரிஞ்ச கணக்காக இருக்குது, அதனால் நான் அதை சொல்கிறேன். ஒரு நாள் 24 மணி நேரம், 365 நாள் ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷங்கிறது நமக்கெல்லாம் அந்த கணக்கில் வரும். அந்த மாதிரி ஆன்மாக்களுக்கு அந்த நாள் கணக்கு செல்லாது. இந்த நாள் கணக்கு, இந்த ஒரு வருஷங்கிறது செல்லாது. இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க. ஒரு நல்ல வாழ வேண்டிய வயசு, ஏதோ ஒரு காரணத்துக்காக ராஜா யுத்தத்துக்கு போக சொல்கிறான், இல்லை ஒரு 10 பேர் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக வீர மரணம், அதாவது தன்னுடைய மரணத்தை தானே விரும்பி ஏற்கக்கூடிய வீர பண்புடையவர்களுக்கு தான் இந்த சாலோகம்ங்கிறது வரும். கோழைக்கு வராது. அப்போ தூக்குமாட்டி சித்தவெல்லாம் சாலோகத்தில் இருக்கான்னு அர்த்தம். சிவாய நம்ம தப்பாக தயவு பண்ணி நான் சொல்கிறேன், எனக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். உங்கள் பாதார விந்தங்களில் மீண்டும் மீண்டும் வேண்டி வணங்கி தற்கொலை செய்து கொள்ளவர்களை நான் சொல்லலை. ஏன்னா தற்கொலை பண்ணுறவன் வாழ வேண்டிய வயசில் தற்கொலை பண்ணிக்கிறான். அப்படி பண்ணிட்டா அவன் கடவுள் அவனும் ஆக முடியாது, எந்த காலத்துலையும் ஆக முடியாது. எந்த சமயத்திலும் ஆத்மஹத்திங்கிறது மகாதோஷம்னு சொல்கிறவா. ஆத்மஹனோ ஜனாஹான்னு ஈசாவாசியம் உபனிஷத்து சொல்கிறது, தனியாகவே பிரித்து சொல்கிறது, ஆன்மாவை கொன்ற மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறது. அதனால் அந்த விஷயத்தை என்ன பண்ணக்கூடாது, இந்த இடத்துல புரிஞ்சிக்கூடாது. அப்போது அதனால தான் சொன்னேன், அவர்களுக்கு பிறருக்கு உணர்த்த வல்ல வேண்டிய பண்பு. சில பேருக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு தன்னை பிறருக்கு உணர்த்தலாம், ஆனால் பிறர் என்ன சொல்கிறாருன்னு அவளுக்கு புரியாது. அதே புரிஞ்சுக்கணும். நம்ம அவளுக்கு பேசணும், அதே மாதிரி அவள் நம்மக்கிட்ட பேசுகிறது புரியணும், நம்ம பேசுகிறது அவளுக்கு புரியணும். அது இந்த உலகத்தில் இருந்தால் தான் புரியும். இந்த உலகத்தில் இந்த பகுதியில் இந்த லாங்குவேஜில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அது என்ன பண்ணும், அப்போ தான் புரிஞ்சுக்க முடியும். மேல் உலக மொழி, மேல் உலக இருத்தல் இயல்பு எல்லாமே வேறு. பித்திருக்களுக்கு வந்து ஒரு விதமான புகை வடிவம் இருக்குதுன்னு தியானங்கள் சொல்கிறது. அவளுடைய உடம்பு அப்படியே ஃபேட் அவுட் ஆகும். டிவியில் ஒரு உருவத்தை பார்க்குற மாதிரி அந்த உருவத்தை எடிட்டிங் பண்ணி படாத பாடுபடுத்துவா. யார் பேசினாலும் எடிட்டிங் பண்ணுறேங்கிற பேரில் அப்படியே வாய் நிற்கும், அப்படியே நிறுத்துவா, அப்புறம் கரெக்ஷன் பண்ணுவா, பின்னாடி எதையாவது ஒன்று பண்ணுவா. அந்த உருவத்தை எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி பித்திருக்களுடைய உருவம். இப்போ நம்ம சாலோகம்ங்கிற வார்த்தைக்குள்ளே சொல்கிறோம். இப்போ இந்த சாலோகம்ங்கிற சொல்கிற விஷயத்துக்குள்ளே என்ன சொல்கிறேன்னா, மரணத்தை கண்டு அஞ்சாதவர்கள், பிறருக்காக தன் உயிரை தியாகம் செய்தவர்கள். இந்த ரெண்டு பண்பும் இருக்கணும். இறக்கும்போது மரணத்தை கண்டு என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. அது மாதிரி கோடியில் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். அதுதான் அங்கே பிரச்சனை. கோடியில் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். அப்படி இருந்து இந்த உடலை அப்படி நீக்கினால் என்னது, நீக்கினால் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு தன் உடல் உணர்வு இருக்கும்னு சொல்கிறான். அந்த உடல் உணர்வு இங்கே நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணம் சொல்கிறேன். இது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சக்தி வழிபாட்டில் யுத்த களத்தில் அவெல்லாம் வீரர்கள் பலி கொடுப்பான், தன்னைத்தானே வெட்டிப்பான். நம்ம குன்றத்தூர் இருக்குல்ல, அதில் சேக்கிழார் கோயில் கட்டியிருக்காருல நாகேஸ்வரம், அந்த கோயில் குளத்தாங்கரையில் ஒரு மூலையில் ஒரு கல் இருக்கும். அந்த கல் இப்படி வெட்டிக்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்னா தன்னைத்தானே வெட்டிப்பான். 40 வருஷம் நான் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மிலிட்ரியில் இருந்து ரிட்டையர் ஆனவா, ஒரு வயசுக்கு மேலே இருக்க முடியாது, போர் பயிற்சி செய்கிறவா, அந்த ராஜா யுத்தத்தில் ஜெயிக்கணும்னு தன்னுடைய தலைக்காணிக்கன்னு பேர், அந்த தன்னுடைய தலையை அறுத்து அந்த அம்பாளுக்கு கொடுத்துருவான். படைக்கு போனாலும் சாக தான் போகிறோம். வீரர்களை கோச்சர் கொடுப்பான, ஒரு கோச்சராக இருக்கான்னா அவன் அதை விட இன்னும் கெட்டிக்காரனாக தான் இருப்பான், அப்படி தானே? அப்போ அவனுக்கு வீரம் என்னவாக இருக்கும், பலமாக இருக்கும். அதனால் வீராராத்யா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமம் இதை பற்றி மிக தெளிவாக சொல்லுகிறது. வீராராத்யானா பயப்படாதவன். அந்த மாதிரி தன்னை கழுத்தையே வெட்டி அந்த தலையை வெட்டினோடனே அவனுக்கு எந்த நாலேஜும் இருக்காது. அப்படி இருந்தும் தன்னுடைய தலையை கையில் ஏற்றி அந்த பலிபீடத்தில் வைப்பான். அதுக்கு அவ்வளோ பெரிய வல்லமை வேணும், இல்லைன்னா வைக்க முடியாது. அந்த சாமி அப்போ தான் அதை ஏற்றுக்கும். தலை போட்டோன்னு தொப்புன்னு உடம்பு கீழே விழுந்துன்னா அந்த பலியை ஏற்றுக்க மாட்டான், அம்பாள் ஏற்றுக்க மாட்டான். அதனால் வீரர்கள் அந்த காலத்தில் அந்த முறையை வச்சுட்டு இருக்கா, தானே முன்வந்து நீக்கணும். அவனுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஆசை இருந்தால் கூட அந்த உத்தேசம் நாசமாகிடுத்துன்னா அதை பண்ண முடியாது. உத்தேசம் இல்லாதவா மாத்திரம்தான் பூர்ணமான தியாகேன ஏகேன அமிர்தத்துவமான சுகு. வேதம் மிக அழகாக சொல்லும், முழுவதுமாய் செய்யப்பட்ட தியாகம். அப்படி முழுவதுமாய் இருக்கக்கூடிய வீரம். அப்படி வீரம் இருந்தால் தன்னுடைய தலையை தான் கையிலே ஏந்தி அந்த பலிபீடத்தில் என்ன வைப்பான். அப்படி வைக்கக்கூடிய அவனுக்காக காணி நிலம்னு உடனே கொடுப்பான். அவளுக்கு அந்த அந்த பண்பு இருந்துட்டா அந்த வெற்றியை அப்போவே உறுதி பண்ணுவாள். நம்ம தமிழர்களுடைய வழிபாட்டு முறையை பாருங்கள், யுத்தம் போகிறதுக்கு முன்னாடியே வெற்றி அவன் நிர்ணயம் பண்ணுறான். இந்த கலை பலி கொடுக்கும்போதே என்னது வெற்றி. இந்த கலபலியை பற்றி நம்ம வந்து மகாபாரதத்தில் வரைக்கும் குறிப்பு இருக்குது. இந்த நேரம் கலபலி நேரம் சரியாக இல்லை, முன்னாடி அமாவாசை அதை ஏதோ மாற்றி கீத்தி அவள் கலபலி கொடுக்கும்போது பரமாத்மா ஒரு மாற்றங்கள்லாம் செஞ்சு முத நாள் கொடுக்க வைப்பார். ஒரிஜினலாகவே நாளைக்கு வர வேண்டியது இன்றைக்கி வர வைப்பார். அந்த மாதிரிலாம் பண்ணி அந்த கலபலி சரியாக கொடுக்கிற பொழுதே யுத்தம் நடக்காததற்கு முன்பே யுத்தத்தின் முடிவை தமிழர்கள் அறிந்தார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த பூசணை முறை இந்த சாலோகமுக்தி. சாமான்யமாலாம் நீங்கள் முடிஞ்சோடனே எல்லாரும் வேணாலும் ரிசல்ட்டு சொல்லலாம்.
இவனும் அவனும் வெட்டின்னு முடிஞ்சோடனே இவன் ஜெயிச்சானா அவன் ஜெயிச்சானா, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தலை போய் அந்த பீடத்தில் உட்காந்துருது அப்படின்னா அம்பாள் ஏத்துடா ஜெயிச்சுட்டோடா நமக்கு ஜெயகோஷம் போடுறா அப்படின்பா. அப்போ தான் அந்த ஜெயசப்தம் போடுவாள். அந்த அம்பாளுக்கு ஜெயகோஷ பிரியா நமகான்னு துர்க்கைக்கு நாமாவளி. நம்ம வடக்கேருந்து தெற்க வரைக்கும் நிறைய இந்த வீர வழிபாடுகள் இருந்திருக்கு, வெவ்வேறு வகையாக இருந்திருக்கு. அதில் அந்த இறந்த ஆன்மாக்கள் இறை அருளினாலே மேற்கொண்டு கர்மா கிடையாது. அதுக்கு உள்ள கர்மாவை தியாகத்தினால தெத்திடுது. இப்போ அது என்ன பண்ண முடியாதுன்னா, மேலே போனால் சொர்க்கம் அந்த விஷயமும் இல்லை, கீழே வந்தால் நரகம் அந்த பிராப்தியும் இல்லை. அப்படிலாம் ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கா சார்? நீங்கள் ரொம்ப குழப்பறேல் அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு கற்பனை. நான் அமெரிக்காவுக்கு போகிறேன்னு, இல்லை அவ்வளோ சீக்கிரம்லாம் போக மாட்டேன். அப்படி போகிறோம்னு முடிவு பண்ணிட்டோன்னா ஒரே உந்துதல்ல இங்கேருந்து நேராக ஃப்ளைட் அமெரிக்காவுக்கு போகாது. எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன ஆகும், லேண்டாகும். துபாய் போய் போகணும், இல்லை வேறு வழி இருக்குது, அந்தந்த இடத்துலேருந்து போய் அங்கே இறங்கி திருப்பி அங்கேருந்து அங்கே மாறணும். இப்போ நம்ம அமெரிக்காவுக்கு விசா வச்சுருப்போம். இந்தியாவுக்குள்ளே வந்தால் எனக்கு ஆதார் கார்டு இருக்குது, ரெண்டு இருக்கா? அங்கே போனால் அங்கே விசா இருக்குது, இங்கே வந்தால் இங்கே விசா இருக்குது. ஆனால் இந்த ஃப்ளைட்டில் ஏற்றி துபாயில் கொண்டு போய் ஒரு அரை மணி நேரம் அடுத்த ஃப்ளைட் ஏறணும், இல்லை ஒரு 2 மணி நேரம், இல்லை அடுத்த ஃப்ளைட்டு வர வரைக்கும் அந்த ஏர்போர்ட்டில் நம்ம இருப்போம். அது சமயத்தில் ஒரு நாள் கூட ஆகும், 2 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி ஃப்ளைட்டு வந்ததுன்னா அந்த ஒரு நாள் நீங்கள் எங்கே தங்கலாம்? அந்த ஏர்போர்ட்டில் தங்கலாம். இப்போ என்ன பிரச்சனைன்னா துபாய் விசா நம்மகிட்ட இல்லை, நம்ம இந்தியன் பிரஜை வாங்கியிருக்கிற விசா அமெரிக்காவுக்கு சொந்தம். அப்போ அது எது உள்ள ஒண்டியே நம்ம இருப்போம்? அங்கேருந்து கிளம்புற வரைக்கும் அது எந்த இடத்துல இருப்போம்? அந்த விமான நிலையத்தில் மாத்திரம்தான் இருக்கலாம். அங்கே நமக்கு உண்டான சாப்பாடு கீப்பாடு வசதி அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள்னா அவளே ஏற்பாடு பண்ணியிருக்கா. அந்த மாதிரி ஒரு அளவில் லேண்டாகி அடுத்த நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டோட எந்த சம்மந்தமும் இல்லாமல் அந்த இடத்துல நிற்கிறோம். அந்த விசா அது எல்லாத்துக்கும் பொறுப்பு அந்த இறக்கி விட்ட ஃப்ளைட்டுக்காரன். புரியுதா? அந்த மாதிரி ஆன்மா கீழே போயிடுத்துன்னா நரகத்துக்கு போயிடும். பாதாள லோகம்லாம் போக போக என்னது நரகாவஸ்தை. இல்லை அடுத்த பிறவிக்கு போயிடும், அந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை சொர்க்கத்துக்கு போயிடும், இல்லை சாமி கைலாசம் அந்த மாதிரி உலகத்துக்கு போட்டோம். இது அப்படி இல்லை, அதே இடத்துல ஸ்டில்லாக நிற்கிது. புரியுதா உங்களுக்கு? இப்போ அந்த இடத்து விசா நம்மக்கிட்ட என்ன இல்லை, ஆனால் நாம் எங்கே இருக்கோம்? அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வியாப்தி இருக்குது. அந்த ஃப்ளைட்டு இருக்கக்கூடிய இடம்னு அவங்க வரையறுத்திருப்பாங்க. அந்த ஏர்போர்ட்டை சுற்றி சுற்றி வரலாம், அங்கே ஏதாவது பொருள் வாங்கிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், தூங்கிக்கலாம். ஆனால் வெளிலெல்லாம் போக முடியாது.
அடுத்தது அப்படியே ஏற்றி அப்படியே அமைச்சிருவோம். அந்த மாதிரி ஒரு இன்டர்மீடியட் ஸ்டேஜ் தான் இந்த சாலோகம்ங்கிறது. புரியுதா உங்களுக்கு? அண்ணண்டையும் இல்லை இங்கேயும் இல்லை. அப்படி இருக்கிறதுல என்ன சௌக்கியம் இருக்குது நமக்கு அப்படின்னா, நம்மளுடைய உணர்வுகளை தெளிவாக புரிந்து கொள்ளும் குலதெய்வம். ஒருத்தர் கூட கைத்தட்ட மாட்டேங்கிறீங்க. குலதெய்வத்தை பற்றி பேசுகிறேன், நம்ம சாமி எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்படியே இருந்தால் நான் எப்படி புரிஞ்சுப்பேன்? நீங்கள் புரிஞ்சுனீங்கன்னு கண்டனா, புரியலேன்னு கண்டனா? நம்மளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள இறையருள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய ஜோதி சொரூபம் வானத்துக்கும் பூமிக்குமா நிற்கிறதுனா நம்ம புரிஞ்சுக்க முடியுமா? பிரம்மாவாலையும் விஷ்ணுவாலையும், வேதம் படைச்ச பிரம்மாவால் புரிஞ்சுக்க முடியல, அவனையே படைச்ச விஷ்ணுவால் புரிஞ்சுக்க முடியலன்னா அப்போ நம்ம எப்படி அந்த சாமியை எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இப்போ நம்மளை ஒரு தேவதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னா நம்ம எல்லாரும் முதன்மையாக இருந்து அதை பார்க்க வேண்டாமா? நம்மளுடைய ஃபீலை என்ன பண்ணுவோம்? புரிஞ்சுக்கிறதுனா எவ்வளோ பெரிய விஷயம். இந்த குலதெய்வம் உண்டி அதை செய்யும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த ஃபீலை புரியும். இந்த பெரும்பாலும் நான் சொல்லியிருக்கேன், குலதெய்வத்துக்கு வரையறை கொடுத்துருக்கேன், குலதெய்வ சம்பந்தமாக நம்ம பேசியிருக்கோம். இந்த சாலோக ஆத்மாங்கிறது திருப்பியும் தான் வெளிப்பட்டு பேசணும் அப்படின்னா இதுதான் ஆவேசித்து பேசக்கூடியது. எது ஆவேசித்து பேசும்? ஆவேசித்து பேசும். ரெண்டாவது ஒரு விஷயம், அது ஒரு குறிப்பிட்ட இனத்தவருக்கு, தன்னை சார்ந்தவருக்கு, எந்த கூட்டுக்குள்ளே அவன் வந்தானோ, எந்த இனத்தில் இறக்கும்போது இருந்தானோ அந்த இனத்தில் பிறந்தவர்களுக்கு அது கூட தொடர்புடையவர்களை மட்டும் அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் இப்போ எதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கான்னா, அந்த துபாய் ஏர்போர்ட்டில் இருக்கான். நான் உடனே துபாயை பற்றி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க தயவு பண்ணி, ஏன்னா பயமாக இருக்குது. உங்கள் பாதார விந்துங்களை கேட்டுக்கிறேன். என்னென்னா அந்த ஏர்போர்ட்டை சுற்றி தான் நீ சுற்றலாம், அதனால் அதை தவிர அவனுக்கு நாலேஜ் இருக்காது. அதனால் இப்போ அவனுக்கு அந்த வீரனாக இருக்கும் பொழுது இருந்த எந்த வம்சத்தில் உதிச்சானோ, எந்த ஒரு பண்பு உடையவனாக இருந்தானோ, அவ வம்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் க்ஷேமத்தை பண்ணுவான். அவனுக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. அதில் என்ன விசேஷம் இருக்குது? இந்த சாலோக ஆத்மான்னு சொன்னால் என்ன விசேஷம் இருக்குன்னா, அவன் நமக்கு எப்படி தெரிவான் அப்படின்னா நம்ம சொந்தக்காரன் மாதிரி தெரிவான். நல்லா புரிஞ்சுங்க, இதை பற்றி ரொம்ப விவரமாலாம் சாஸ்திரங்கள்ல இருக்குது. நம்ம அதுக்குள்ளே இந்த குலதெய்வத்தை பற்றி நிறையா பேர் கேட்கறதுனால அதை திருப்பி திருப்பி தோண்டி தோண்டி நம்ம இரவு நேரங்களில் சயன படுத்துக்கணும். நம்ம குலதெய்வத்துக்கெல்லாம் போனால் ராத்தங்காமல் வரக்கூடாது. அதே மாதிரி 10 பசையோடு வரணும். அப்படி ராத்தங்கும்போது அந்த கோயிலில் இறந்தவர்கள் போல் அல்லது அந்த கோயில் பூசாரியை போல் தோன்றும் என்று வரையறுத்திருக்கிறார்கள் இந்த சாலோக ஆத்மாவை. ஒன்று அந்த கோயிலில் இப்போ யார் பூசாரியாக இருக்கானோ அவ வடிவத்தில் வந்துடும். அப்படி இல்லைன்னா இறந்தவர்கள், அதாவது யார் காண்கிறானோ அவனுக்கு இறந்து போயிட்டான்னு தன்னுடைய மனசில் நினைக்கக்கூடியவனா அவர்களுடைய சொந்தக்காரர்களாக அந்த தேவதை வரும்னு எழுதுறான். அவ்வளோ வல்லமை. அப்படி வந்தாலும் அது பேசும்னு சொல்கிறான். சும்மா வந்து நிற்காதே. நம்ம வந்து ஏதோ எனக்கு ஒரு வேலை இல்லை, கல்யாணம் இல்லை, குழந்தை பிறக்கலை, ஏதோ ஒன்று நான் இதை செய்யலாமா வேண்டாமா, நான் ஏதோ ஒரு பெரிய லட்சம் முதலீடு பண்ணலாமா வேண்டாமா, இதெல்லாம் போட்டு டோட்டலாக போயிடுமா, நான் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வருகிற போது இந்த குலதெய்வம் முன்னின்று அறிவித்திருக்கிறது. சாலோகாத்மா முன்னிருந்து அறிவித்திருக்கிறது. அதோட விசேஷம் என்னன்னா அதுக்கு எதிர்காலம் தெரியும். யாருக்கு எதிர்காலம்? டோட்டல் எதிர்காலம் தெரியல. ஒரு கூட்டுக்குள்ளே அடைக்கப்பட்ட மானுடத்தின் எதிர்காலத்தை அறியும். நீங்கள் உடனே 100 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கணும் அதுக்கிட்ட குறி கேட்டால் சொல்லாது. ஏன்னா நம்மால் செய்வான். எதையாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தா 100 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் பார்க்க முடியுமான்னு கேட்பான். அப்படிலாம் அதுக்கு அந்த ஆற்றல்லாம் இல்லை. யார் அதை வணங்குகிறார்களோ அப்படி வணங்குகிறவனுடைய எதிர்காலத்தை அறிய வல்லது. இப்போ நான் போய் என் குலதெய்வத்தை கும்பிட்றேன் அப்படின்னா நான் எத்தனை வயசு வரைக்கும் இருப்பேன், நான் என்னென்ன செய்வேன், எதில் செஞ்சால் விளங்குவேன், எந்த காலத்தில் என்னென்ன மாதிரிலாம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மிக அழகாக வரையறுத்து சொல்லக்கூடியது. அதுக்கு அந்த தன்மை என்ன இருக்கே, ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. அதை மாதிரி குலதெய்வத்தின் தன்மை அது என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். நம் உணர்வுகளை மிகச்சரியாக புரிந்து கொள்ளும். அதுக்கே நம்மள மாதிரியே அன்பு கோபம் எல்லாம் உண்டு. என்னது, போன தடவை ஒரு ஆடு வாங்கி வெட்டுறேன்னு சொன்னேன், நீ சொன்ன வேலையை நான் முடித்தேன், ஆனால் நான் சொன்ன வேலையை நீ முடிக்கலை அப்படின்னு மறு தடவை வந்து பேசும். இல்லை, இன்னொரு பெரிய விஷயம் பாருங்கோ, இந்த குலதெய்வங்கிறது, இந்த சாலோக ஆத்மாங்கிறது, இதுக்கு வழிபாட்டு முறையில் பார்த்தா ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னு கேட்டால், இதை வந்து ஒரு இடத்துல தான் கும்பிட்றாங்க. ஒரு இடம், அந்த இடத்துல குழி தோண்டி கிணறு எடுக்கிறது, இல்லை வந்து களிமண்ணில் பொம்மை பண்ணுறது, அப்படியும் இல்லை அப்படின்னா அதை உடனே அந்த அந்த இனத்தவர்களை சார்த்து உடனே வேக வச்சு இந்த பரியெடுத்தல் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து அது முன்னாடி வைக்கிறது. அதை அப்போவே உற்பத்தி பண்ணி அப்போவே அந்த பூஜையை முடிச்சிருவான். அண்ணண்ட போனோன்னா அது என்ன பேசாது. ஒரு குறிப்பிட்ட இடம், அது அந்த காலத்தில் காணி நிலம் எதுக்கு கொடுத்தானோ அந்த இடத்துல அது போய் இருக்கும். இந்த ஆன்மாவை அப்படியே கோயிலேருந்து இழுத்துன்னு போய் அந்த காணி நிலத்தில் விட்டுருவான். காணி நிலம் வேண்டும்னு பாரதியார் பாடினா நினைப்போம், அது வீரத்தின் அடையாளம். அதனால தான் காணி நிலம்னு கேட்டான். காணினா இடம் முடிவு பண்ணிட்டான் நம்பால்.
காணின்னா என்னது? வீரத்தின் அடையாளம், தியாகத்தின் அடையாளம், எதற்கும் அஞ்சாமையின் அடையாளம், இறை உருவாகின்ற மனிதனின் அடையாளம் காணி நிலம்ங்கிறது. அதனால தான் அவர் காணி நிலம் வேண்டும்னு கேட்டார். காணின்னா ஏதோ ஒரு அளவு போல இருக்கு, சிம்பிளாக கேட்டிருக்கார். ஒரு கிரவுண்டுன்னு கேட்காம இப்படிலாம் கேட்டிருக்கார். அப்படிலாம் முடிவு பண்ணாதீங்க. காணி நிலம்ங்கிறது அரசர்களால் கொடுக்கப்படுகிற, வீரர்களுக்கு கொடுக்கப்படுகிற, தன் உயிரை தானே தியாகம் செய்து கொடுக்கப்படுகிற கலபலிக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்ட நிலம். அந்த நிலத்தில் அவ்வளவு தெளிவாக சொல்கிறார். ஸோ அதனால் இப்போ இந்த சாலோக ஆத்மாங்கிறது அதுதான். அதுக்கு நம்ம அந்த சொந்தக்காரால் மாத்திரம் தெளிவாக தெரியும். அது எவ்வளவு வருஷம் கழிச்சு, இப்போ நம்ம 100 வருஷம் கழிச்சு வரோம். 100 வருஷம் கழிச்சு அதுக்கு ஆன்மாவுக்கு நம்ம கால கணக்கு கிடையாது. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 700 வருஷம் வரைக்கும் அது இருக்குங்கிறான். எத்தனை வருஷம்? 700 வருஷம். ஒரு கதையில் கூட நம்ம இவர் ராகவேந்திரர் கதையில் சொல்லுவா, அவருடைய ஆயுசை நிர்ணயம் பண்ணும்போது சில பேர் 70 வயசுன்னா, சில பேர் 350 வயசுன்னா, சில பேர் 700 வயசுன்னு காலத்தை கணித்தார்கள் என்று சொல்லுவார்கள். ஒரு செவி வழி செய்தி. அதை நம்ம செவி வழி செய்தியில் உள்ள அந்த 700 வருஷத்துக்கு அதுக்கு என்ன வல்லமை இருக்கு? வல்லமை இருக்குது. அதுக்கப்புறமும் அது மீண்டும் பிறந்து ஒரு மிகப்பெரிய பதவி இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆண்டு அது செஞ்சவாளுக்குடைய நன்மையெல்லாம் சேர்ந்து வாழும். பல பேருடைய தலைவிதியை நிர்ணயம் பண்ணக்கூடிய அதிகாரிகளாக அது வரும், இல்லை அரசனாக வரும் அப்படின்லாம் சொல்கிறான். அந்த மாதிரி அதுக்கு மறுபிறப்பு உண்டு. அதனால தான் அலோகம்னு சொல்கிறான். அதான் அந்த 700 வருஷத்து வரைக்கும் அந்த வியாப்தி இருக்குது. அதை வந்து பெரும்பாலும் குலதெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லி வழிபடுறோம். கண்டிப்பாக குலதெய்வ வடிவங்களுக்கு பிற்காலத்தில் தான் சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் கொலை கருவிகள் இல்லை, அப்படியே களத்தில் பூஜை பண்ணி என்ன பண்ணிடுவா, அதை அப்படியே கலைச்சிடுவா. அப்படி கலைக்கக்கூடியதாக தான் இருந்திருக்கா. ஒரு குறிப்பிட்ட இனம்தான் பூஜை பண்ணும். அதுக்காக தனி வழிபாட்டு முறைகள் கிடையாது. ஒரு சிரார்த்தம் மாதிரியும் அது இருக்காது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்கள் மாத்திரம் அவங்கள யார் மூத்தவாளோ அதை பண்ணியிருக்கா. அதை மாதிரி உள்ள ஆன்மாவுக்கு தான் சாலோக ஆத்மான்னு பேர். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து சொல்லுங்க, வாய்ப்பு இருக்குது. இது வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு கலபலியை சொல்கிறேன். ஒரு உதாரணம் கலபலி, அதாவது தன்னுடைய உயிரை ஒரு ஒரு ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு வரலாறு, சிந்திக்கவே பயமாக இருக்குது. ஒரு ராஜா வந்து ஏதோ ஒரு இனப்பெண்ணை கேட்குறான், என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருன்னு. அப்போதைக்கு அந்த இன உணர்வு இருந்திருக்கும் போல இருக்கு. நான் வந்து தயவு பண்ணி சொல்கிறேன், உங்கள் பாதார விந்தங்களை கேட்டுக்கிறேன், எனக்கும் ஜாதிக்கும் சம்பந்தமே கிடையாது, நான் அதை பற்றி பேசலை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. இந்த இந்த குலதெய்வத்தை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், வேறு எதுவுமே இல்லை. என்னுடைய ஒரு சொல்ல கூட நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. ஒரு இனம், அந்த இனத்தில் ஒரு அழகான பொண்ணை ராஜா வந்து என்ன கேட்டுட்டான். ராஜாவை பகைச்சி ஊரில் என்ன பண்ண முடியாது, வாழ முடியல. ஒரு பெண்ணு உடனே என்ன பண்ணாங்க, ஊருக்குள்ளே அந்த இனக்கூட்டம், அந்த காலத்தில் இனம், ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் ஒரே வீதியில் ஒரே இதில் வாழ்ந்திருக்கா, தொகுப்பாக எல்லாரும் வாழ்ந்து அந்த பொண்ணை ஒரு குதிரைக்குள்ளே போட்டு கொன்னுட்டாங்க எல்லாருமா சேர்ந்து. நல்லா ஞாபகம் வச்சுங்க, எல்லாருமா சேர்ந்து. அதனால் நான் வந்து உடனே இது வரலாறாக பதிவு செய்து கொள்கிறேன், உங்கள் பாதார விந்தங்களை மீண்டும் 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 நமஸ்கரித்துக் கொள்கிறேன், இதை வரலாற்று பதிவாக மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஆன்மா திடீர்னு அந்த உடம்பை வீர தியாகம் பண்ணி இழக்க வேண்டிய சூழல் இருந்தது. அந்த பெண் தான் பின்னாடி ஒரு பெரிய அம்பாளாக வரா, அந்த வம்சத்தில் இருந்து எல்லாரையும் காப்பாற்றின்னு வரா. அவள் என்ன பண்ணுறா, தன்னுடைய வம்சத்தில் யாராவது பெண்களுக்கு தொந்தரவு கொடுத்தா அவளையெல்லாம் அழிக்கக்கூடிய அளவுக்கு அவள் இருக்கா. பெண் பாதுகாப்புக்காக அந்த தேவதையே கும்பிடுறா. தனியாக போகிறான் யுத்த காலத்தில், அவங்களுக்கு இதான் வேலை, திடீர்னு யுத்தம் பண்ணுவான், எதையாவது இங்கே இருக்கிற சொத்தை திருடுவான், இங்கே இருக்கிறத பெண்களை கூட்டின்னு போயிடுவான். அந்த மாதிரி விஷயங்கள்ல அது இருந்து காப்பாற்றிருக்கு அந்த தேவதை. தான் பட்ட அந்த அந்த துன்பத்தை வேறு யாரும் படக்கூடாதுன்னு அந்த தெய்வம் அஞ்சி வழிபடுவது என்பதாக மதுரை தமிழ் பேரகராதியில் தெய்வம் என்கிற சொல்லுக்கு ஒரு குறிப்பு. புரியுதா உங்களுக்கு? தெய்வம்னா அஞ்சி வழிபடத்தக்கது அப்படின்னு சொல்கிறோம். அது அந்த மாதிரி ஒரு சூழல், ஒரே மூட நம்பிக்கையின் காரணமாகவும் இருக்குது. ஒரு வெள்ளம் வருதுன்னா அதில் ஒரு ஆளை அப்படியே அந்த வெள்ளத்தில் தூக்கி போட்டுருவாளாம், நீ இவனை பலியாக எடுத்துக்கோ, எங்களை வந்து இனிமேல் ஊருக்குள்ளே வராத அப்படின்னு நதியில். அந்த மாதிரி இருந்தவன் நதிக்காவல்னு சொல்லுவாள். அது மாதிரிலாம் இருக்குது ஊர் பக்கங்களில். அந்த கதைகளை கேட்டோம்னா அப்படியே உருக்கும் நெஞ்சத்தை. இந்த மாதிரிலாம் இருந்திருக்காளா, மக்கள் அப்படி இருந்திருக்காளான்னு. ஆனால் அந்த சாமி இருக்குது. கொலை பண்ணினவன் செத்தவன் வாழ்ந்துட்டான், கொலை பண்ணினவன் போயிட்டான். புரியுதா உங்களுக்கு? அப்போ அது எப்படி ஒரு வல்லமை இருக்கு பாருங்க. அந்த வீரத்துவம், அந்த ஒரு பண்பு, ஒரு சிறப்பு, அந்த உறுதி தான். திருவந்தே ராஜா வரணும்னு வேதம் ஆரம்பிக்கும். அந்த உறுதி வேணும் எதுக்குமே. அந்த உறுதியால் தான் எல்லாவற்றையும் அடைய முடியும். அதனால் குலதெய்வம்னா நீங்கள் அந்த காணி நிலம் ஒண்டின்னு இல்லை, ஏதோ ஒரு சூழலில் அப்படிலாம் என்ன நடந்திருக்கு, ஏதோ மாதிரி இருக்குது. ஒரு இந்த உடன்கட்டை ஏறுதல் ராஜாராம் மோகன் ராய் தான் அதை தடை பண்ணார். அது சுமங்கலி கூடவே போய் அப்படியே அடக்கமாயிடுவாள். அவளை பார்த்தீங்கன்னா அந்த மடியில் வச்சு கட்டுற அந்த தேங்காயெல்லாம் கருகவே கருகாது, அப்படியே இருக்கும். உடம்பு போயிடும், கட்டின உடம்பு போயிடும், இடுப்பில் கட்டின தேங்காய் போகாது. சதி கோயில்கள்னு வடக்க வச்சுருக்கான். ஆனால் பயமாக இருக்கும், நெஞ்ச உருக்கிற உண்மையாக இருக்குது. ஒரு புணம் எரிஞ்சு போயிடுச்சு, body எல்லாம் சேர்த்து அந்த மடியில் சுமங்கலின்னா அதை எலுமிச்சம்பழம் அந்த இதெல்லாம் வச்சு கட்டுறாங்க, அது அப்படியே இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. சதி கோயில்கள்னா அதெல்லாம் இந்த சாலோக ஆத்மா பெண்கள் அந்த மாதிரி நிறைய. இல்லை, அப்போ நாட்டுக்கு யுத்தத்தில் போய் சண்டை போட்டுட்டான்னா அவனுக்கு வீர சொர்க்கம்னு சொல்கிறான். அது வேறு விதமான விஷயம். நான் அந்த விஷயத்தை அது சாலோக ஆன்மா இல்லை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
வரலாம். ஆனால் அந்த இடந்த ஸ்தானத்தில் இருக்கணும். நீங்கள் குலதெய்வத்தினுடைய ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கும்போது அந்த மாதிரி வரலாம். அப்போ வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அது நீங்கள் கேட்ட சங்கல்பத்தோட சம்பந்தம் வரணும். நான் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினச்சின்னு வேண்டின்னு இருக்கேன் அப்படின்னா இறந்து போன ஒருத்தர் ஏன்டா இந்த மஞ்சள் கயிறு எங்கே வச்சுருக்க அப்படின்னு கேட்டால் ரைட் ஓகே கல்யாணம் ஆகிடும்னு நினச்சேன். டமால் கேட்கும். அந்த மாதிரி எதையாவது ஒரு அடையாள சொல்ல என்ன சொல்லும் கேட்கும். அது பேசும், பேசினா முடிஞ்சிடும். ஆனால் இப்போ அவசரப்படாத, ஏன் இப்போது என்ன அவசரப்படுறப்ப அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போகும். அது மாதிரி பேசிவிடும். பூசாரி மாதிரியும் பேசும். அந்த கோயில் பூசாரிக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கணும். அந்த வடிவத்தில் அது வரத்துக்கு பல வாய்ப்பு இருக்கும். நம்ம சிவபெருமானே பூஜை பண்ணுற குருக்கள் மாதிரி தான் முதல்ல தூது போனார் பரவையார். அதனால் அது குருக்கள் மாதிரி வர்றதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு அதில் இருக்குது. உபாசகனுடைய வடிவம். அயந்தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.